Hi friends, நாம் இப்போ பேசுகிறது autism. இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். காரணம் என்னென்னா, இப்போ அந்த லாஸ்ட் ஒரு 5-10 வருஷத்தில் ரொம்ப அதோட autism குழந்தைங்க ரொம்ப அதிகமாயிட்டாங்க. ஆட்டிசம்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து குழந்தைங்க அவங்களுக்கு வந்து ஒரு ஃபஸ்ட்டு பிறந்து ஒரு வருஷம் 1.5 வருஷம் வரைக்கும் எதுவுமே தெரியாது. அவங்க நார்மலாக இருக்கிற மாதிரி தான் இருப்பாங்க. அதில் வந்து அவங்களுக்கு சம்டைம்ஸ் ஹைப்பர் ஆக்டிவாக இருப்பாங்க. அவங்க பேசுறது வந்து கொஞ்சம் டிலே ஆகலாம். இது வந்து வேரியஸ் ஸ்பெக்ட்ரம் சொல்லுவாங்க, autism spectrum disorder. அது வந்து இதர் ஹைப்பர் ஆக்டிவாக இருக்கும், ஒரு பக்கம் வந்து பயங்கரமாக ஆடி ஓடி விளையாண்டுட்டு இருப்பாங்க, பயங்கரமாக அவங்களால கண்ட்ரோலே பண்ண முடியாது. ஒவ்வொருத்தர் ரொம்ப காமாக இருப்பாங்க. ஸோ ரெண்டு எட்ஜ் ஆஃப் the spectrum பேர் தான் autism spectrum டிசார்டர்னு. இது வந்து முன்னாடிலாம் ஒரு 5-10 வருஷத்துக்கு முன்னாடிலாம் ஒரு 150-200 குழந்தைங்க பிறந்தால் ஒரு குழந்தைக்கு autism இருக்கும். இப்போது 2025இல் ஒரு குழந்தைக்கு, சாரி 36 குழந்தைக்கு ஒரு குழந்தை வந்து ஆட்டிஸ்டிக் சில்ட்ரன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இது இந்தியாவில் மட்டும் இல்லை, எல்லா கண்ட்ரீஸ்லேயும், உலகத்தில் இருக்கிற நிறைய கண்ட்ரீஸில் இதை மாதிரி வந்துகிட்டு இருக்குது. என்ன காரணம் அப்படிங்கிறத நம்ம பேசுவோம். இது மெயினாக அந்த எப்படி நம்ம autism கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை வந்து பேசுகிறப்போ நம்ம கண்ணை பார்த்து பேச மாட்டாங்க இது மாதிரி. அப்புறம் அவங்க வந்து ஏதோ ஒரு மூமெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இந்த ரிங் கை விரல அப்படி இப்படி ஆட்டிகிட்டே இருப்பாங்க. அந்த கால் நுனியில் நடப்பாங்க. அவங்க ஒரு ஒரு இடத்துல உட்கார மாட்டாங்க. எந்நேரம் அந்த இதுலேயே இருப்பாங்க. சவுண்டு ஏதாவது மிக்சி சவுண்டு ஏதாவது போட்டிங்கன்னா அவங்களால காதை அடைச்சிக்குவாங்க. அப்புறம் ஏதாவது லைட்டு பார்த்தா ஒரு ஒரு ஓரமாக இப்படி பார்ப்பாங்க. இந்த மாதிரி நிறையா நம்ம போய் ஏதாவது நம்ம தொட போனோம்னா அவங்களுக்கு தொடுறதெல்லாம் பிடிக்காது. ஒரு சோஷியல் இன்ட்ராக்ஷன் இருக்காது. ஒரு அவங்க ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருந்தாங்கன்னா அவங்களோடலாம் மிங்கிள் ஆக மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு அந்த குழந்தை வந்து பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சதுன்னா அது வந்து ஆட்டிசமாக இருக்கலாம் அப்படிங்கிறது நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். Because நிறைய பேரண்ட்ஸ்க்கு இதை வந்து விட்டுறாங்க. அண்ட் டைம் ஆக ஆக உங்களுக்கு வந்து அந்த பிரெயினோட மூளையோட அந்த எலாஸ்டிசிட்டி, அதை வந்து வளைக்கிற தன்மை வந்து கம்மியாயிடும். ஸோ ஒரு 5லேருந்து 7 வயசுக்குள்ளார பண்ணிடணும். அதுக்குள்ளாரையே நம்ம இன்னும் 2 வயசு 3 வயசுலேயே நம்ம எடுத்து நம்ம அந்த ட்ரைனிங்லாம் கொடுத்தோம்னா இன்னும் நல்லா பெட்டராக இம்ப்ரூவ் ஆகலாம். ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ ஏர்லியாக நம்ம டிடெக்ட் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. அதுக்கு தான் நான் வந்து இந்த மெயின் இந்த வீடியோவை நான் போடுறேன். இது ஒரு நிறையா இதை பற்றி அவேர்னஸ் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ வந்துக்கிட்டு இருக்குது. பட் இன்னும் நிறைய தேவை. ஸோ இந்த குழந்தைங்க வந்து இந்த ஆட்டிசம்னு நம்ம பேரண்ட்ஸ் வந்து நிறையா அவங்க சொன்னாலும் வந்து அவங்க ஏற்றுக்க முடியல, அந்த அந்த ஒரு நிலைப்பாடு இருக்குது. இதெல்லாம் ஏங்க வருது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். குழந்தைங்க வந்து autism தெரியணும்னா எங்கிட்ட வந்து ஒரு 60 நிமிஷம் நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி கேள்விகள்லாம் கேட்டு ஹிஸ்ட்ரி எடுத்து ப்ராப்பராக நம்ம நெக்ஸ்ட்டு லெவல் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது நம்ம பிளான் பண்ணிக்குவோம். மேபி அவங்களுக்கு லேர்னிங் டிசபிலிட்டி மட்டும் இருக்கலாம், ஆர் ரொம்ப ஹைப்பர் ஆக்டிவாக இருக்கலாம், இல்லைன்னா ரொம்ப காமாக இருக்கலாம். இந்த ஸ்பெக்ட்ரமில் எப்படி இருந்தாலும் சரி, ஆர் அவங்களோட மைல் ஸ்டோன்ஸ் வந்து கரெக்டாக இருக்காது. அவங்க நடக்கிற டைம் கரெக்டாக நடக்க மாட்டாங்க, பேசுகிறது டைமில் கரெக்டாக பேச மாட்டாங்க. இந்த மாதிரி இருந்ததுனாலும் ப்ராபப்ளி இது ஆட்டிசமாக இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இதுக்கு என்ன செய்கிறது, இப்படி இருந்ததுன்னா என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு 3 வே ஆஃப் அப்ரோச். ஒன்று, வயிறுக்கும் மூளைக்கும் கண்ணுக்கும் நிறைய கனெக்ஷன் இருக்குது. என்ன சாப்பிடணும் என்ன சாப்பிடக்கூடாதுங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒயிட் ப்ராடக்ட்ஸ் இருக்குது இல்லையா, பாலிஷ் பண்ண அரிசி, கோதுமையில் க்ளூட்டன் இருக்குது, அது வந்து அவாய்ட் பண்ணணும். மைதா அவாய்ட் பண்ணணும். சுகர் இன் எனி ஃபார்ம் நம்ம அவாய்ட் பண்ணணும், எஸ்பெஷலி சாக்லேட்ஸ். அண்டு இந்த இதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணோம்னாவே அவங்க குழந்தைங்க வந்து நல்லா அந்த காமாகக்கூடிய தன்மை இருக்குது. செகண்ட் வந்து அவங்க இந்த ஆக்டிவிட்டி பேஸ்ட், நம்ம வந்து ஆக்குபேஷனல் தெரப்பின்னு சொல்லி ஒரு ரூமுக்குள்ளார கொண்டு போய் அழைச்சி நம்ம வேரியஸ் ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் பண்ணுறோம். அது மட்டும் அதையும் செய்யலாம். கூட வந்து உங்கள் வீட்லேயே நீங்கள் அவங்களுக்கு சர்டன் ஆக்டிவிட்டீஸ் கொடுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பையனை பார்த்தேன். அவங்க வந்து ஆல்மோஸ்ட் காலேஜ் போகிற காலேஜ் ஸ்டூடெண்ட், அவன் ஆட்டிஸ்டிக் சைல்டு. அவனுக்கு வந்து சமையல் பண்ணுறது பிடிக்குது. ஸோ அவங்க அம்மா வந்து கூட்டிகிட்டு வந்து சமையல்லாம் செய்கிற கூட்டுறாங்க. அவன் வந்து சமையல் பண்ணுறதுனால அவனுக்கு ஏதோ ஒரு ஆக்டிவிட்டி, அவனுக்கு எது பிடிக்குதோ அதை நீங்கள் கொடுக்கணும். ஸ்விம்மிங், அவனை வந்து அவனோட எனர்ஜியை ட்ரெயின் ஆக வைக்கிறதுக்கு ஆக்டிவிட்டீஸ் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி, ஸ்கேட்டிங் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து எங்கேயாவது போய் உழுவுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அந்த பேலன்சிங்லாம் கரெக்டாக வராது. ஸோ நீங்கள் ஸ்விம்மிங்கில் ஒன்றுமே பெருசாக ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ நிறையா சில்ட்ரன் ஸ்விம்மிங் பூலுக்கு வராங்க. ஸோ அது சொல்லிக் கொடுக்கலாம். அண்ட் வேறு கேம்ஸ் எல்லாம் அவங்கள வந்து விளையாட வைக்கலாம். அவங்க வந்து ரொம்ப ரொம்ப ஷார்ப்பாக இருப்பாங்க. இந்த கேம்ஸில் வந்து மேத்ஸில் ஒவ்வொருத்தர் ரொம்ப ஷார்ப்பாக இருப்பாங்க. ஒவ்வொரு கேமில் வந்து பார்த்திங்கன்னா கிரிக்கெட் பயங்கரமாக விளையாடுவாங்க. ஆக்டர் ஆக்ட்ரஸஸ் நிறைய பேர் ஆர்டிஸ்டிக் சில்ட்ரனாக இருக்கிறாங்க. அண்ட் பெரிய பெரிய லெவல் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க அவங்கெல்லாம் வந்து Elon Musk itself is an autistic person கேள்விப்பட்டிருக்கிறோம். ஸோ இவங்களுக்கெல்லாம் ஸ்பெஷல் ஸ்ட்ரென்த் இருக்குது. கடவுள் ஒரு பக்கம் வந்து கம்மி பண்ணிவிட்டு இன்னொரு பக்கம் பயங்கரமாக ஏற்றி விட்டுருவார். ஸோ இந்த மாதிரி நம்ம நம்ம குழந்தைக்கு என்ன ஸ்ட்ரென்த் இருக்குது, என்ன வீக்னஸ் இருக்குதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அது மூலிமா நம்ம அதுக்கு சப்போர்ட்டிவ் தெரப்பி நம்ம கொடுக்கணும்.